ஆஸ்ட்ரோ பக்தி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக 2026 ஆங்கில புத்தாண்டு அடியேனாகிய அஸ்ட்ரோ KS Iyengar ஆகிய நான், ஐயா ஹரிஹர சர்மா அவர்களும் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஆங்கில புத்தாண்டு. பொதுவாகவே நம்ம தமிழ் மாதங்களையும் தமிழ் வருஷங்களையும் தான் கடைபிடிக்கிறது. ஆனால் உலகம் இருக்கக்கூடிய நிலைமையின் காரணமாகவும் உலகத்தின் தத்துவத்தின் காரணமாகவும் ஆங்கில ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரலும் 2026ஆம் வருஷம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும், நம்முடைய நாட்டுக்கு எப்படி இருக்கும், பொதுவான பெயர்ச்சிகள் என்னென்ன, வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதாவது குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கா, இது என்ன அளவுக்கு ஒரு ஒரு ராசியும் தாக்கும் பாதிக்கும் அப்படின்றதையும் என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றாக வருஷப்படுத்தி பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன். இந்த வருஷம் பார்த்தோம்னா 2026 பார்த்தீங்களேனால் இந்த வருஷத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் வரார். அஷ்டமத்து சனி வருது. உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. ரொம்ப ஜாகிரதையாக இருங்கும். எதிர்பாலினத்தவரோடு ரொம்ப ஜாகிரதையாக இருங்கும். எந்த ஒரு போட்டி பொறாமை அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சற்று பின்னடைவு வரக்கூடிய காலகட்டம், அவமானம் அசிங்கம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த வருஷம் பார்த்தாலேனால் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் 12ஆம் இடத்துல வந்துடுறார் 5ஆம் மாதத்துலேருந்து. அதனால் உங்களுக்கு சுப செலவுகள்லாம் இருக்கும். ஆனால் உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுக்கு வரக்கூடிய சில வெற்றிகள் எல்லாமே தோல்விகளாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வருமானம் நிச்சயமாகவே செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும். பண வருமானம் அதிகமாக இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். 8ஆம் இடத்துல சனி பகவான், அது தவிர கேது பகவானும் 11ஆம் மாதம் வரலும் இருக்கார். அதாவது நவம்பர் மாதம் வரலும் உடல்நிலையில் ஒரு பெரிய பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சம சப்தமத்தில் ராகு பகவான் இந்த வருஷ கடைசி வரலும் இருக்கார், 7ஆம் இடத்துல இருக்கார். அதனால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் எதிர்பாலினத்தவரோட இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. யார் பேச்சையும் நம்ப வேணா, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. நான் யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்தையும் முன்னேறி செல்லாதீங்க, ஜாகிரதையாக இருங்கோ. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால மன கிளேசங்கள் கொஞ்சம் மைண்டு ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். டார்கெட் ரீச் பண்ண முடியாத அளவுலேயே தான் இருக்கும். அதாவது டார்கெட் ரீச் பண்ணுறதுன்னா இப்போது 10வது 12வதுலாம் அதிகமான மதிப்பெண்கள் எடுக்கணும்னு பண்ணக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா அஷ்டமத்து சனின்றதுனால மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே வந்து குரு பகவான் வரார். ராசியில் குரு பகவான் வரும்போது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியமும் திருமணம் நிச்சயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கும் பொழுது அஷ்டமத்தில் சனியும் குருவும் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருந்ததுன்னா அந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் ஏற்படும்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம், திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. எப்போது அக்டோபருக்கு மேலே. இந்த வருஷத்தில் பார்த்தாலேனா இந்த ராகு கேதுவினுடைய மாற்றம், ராகு வந்து உங்களுடைய ராசியிலிருந்து 12க்கு போகிறார். அதாவது கேது உங்களுடைய ராசியிலிருந்து 12க்கு போகிறார். ராகு உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துல வர்றார். இது என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும், இதனுடைய மாற்றங்கள் எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. சிம்மம் அப்படின்னாலே சீரக்கூடிய சிங்கம். இவங்க தான் எடுத்த முடிவு கரெக்டு அப்படின்னு வாதிடக்கூடியவங்க, ஆளுமை கிரகமாக இருக்கக்கூடியவங்க. கடந்த காலகட்டங்களில் 7ல் கண்டச்சனி இருந்து அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. கூட ராகுவும் இருந்து சேர்ந்து தூக்கி விட்டுச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ராகு கேதுக்கு தனி வீடு கிடையாது, எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டு வேலையை செய்வார் அப்படின்ட்டு. அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு நட்பு வட்டாரங்கள்லையும் லைஃப் பார்ட்னர் விஷயத்துலையும் குழப்பம் குழப்பம் குழப்பம், பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. ஏற்கனவே சூரியன் தகப்பன் ஸ்தானம், அவருடைய பையன் சனி பகவான். அங்கே ஏற்கனவே ஒரு சனி பகவான் பதில் 2 சனி பகவான் இருந்து ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்தாங்க. 6/3க்கு அப்புறம் அஷ்டமத்தில் போகிறாங்க. அஷ்டமத்தில் போனால் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும். சரி, ஆறுதலாக ஏதாவது வார்த்தை இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாக்க 11வது மாதத்துக்கு அப்புறம் ராகுவும் கேதுவும் இடமாற்றத்துக்கு வராங்க. ராகு 6ஆம் இடத்துலையும் கேது 12ஆம் இடத்துலையும் போகிறது மிக சிறப்பாக மிக சிறப்பு. சரி, 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அள்ளி கொடுப்பார். எங்க பார்க்கக்கூடிய வேலைகள்ல. 6ஆம் இடம்ன்றது ரண ரோக சத்ருஸ்தானம், எதிரிகள் அற்ற நிலையை கொடுப்பார். நீண்ட நாட்களாக சிம்மராசி சேர்ந்தவங்க வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு தான் படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இதை தவிர 12ஆம் இடத்துல உண்டான கேது அலைச்சல்களை கொடுப்பார். சரி, அலைச்சல்களை எப்படி கொடுப்பாரு அப்படின்னாக்க தெய்வீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடியவர் ஞானக்காரனான கேது 12ல இருக்கிறதுனால அயன சயன போகத்தை பாதிச்சுட்டு அலைச்சல்களை கொடுப்பார். அலைச்சல் மூலமாக மன நிம்மதியை கொடுப்பாரா? மன நிம்மதியை கொடுப்பார். இந்த கையில கோடி ரூபா, இந்த கையில நிம்மதி அப்படின்னா நிம்மதி இருந்தால் நம்மளால கோடியை சம்பாதிக்க முடியும். நிம்மதி இல்லைன்னாக்க கோடி சம்பாதிச்சு அதுவும் விரயமாக போகும். சரி, அடுத்தது குரு பகவான் இந்த காலகட்டங்களில் மொத்தம் 3 முறை பெயர்ச்சி அடைகிறாரு.
நம்ம வருஷம் பிறக்கும்போது குரு பகவான் 5வது மாதம் வரையிலும் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. தனக்காரனான குரு பகவான் அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள். அப்ப அள்ளுறத ரெடியா இருந்துக்குங்க. எத்தனாவது மாதம் வரையிலும்? 5வது மாதம் வரையிலும். அதுக்கு அடுத்தது ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் வராரு. குரு பகவான் 12ல வரும்பொழுது சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த 5 மாதம் சம்பாதிச்சதை சுப விரயங்கள், வண்டி, வாகனம், வீடு இது எல்லாம் வாங்கக்கூடியது, மற்றும் குழந்தைகளுக்கான எஜுகேஷனுக்காக செலவழிக்கக்கூடியது இந்த 5வது மாசத்துலேருந்து 10வது மாதம் வரையிலும் நடக்குமா? நடக்கும். அதுக்கு அடுத்தது 10வது மாசத்துலேருந்து 12வது மாதம் வரையிலும் ஜென்மத்தில் குரு வராரு. ஜென்ம குரு வனத்திலே அப்படின்னாக்க இந்த சிம்ம ராசியை சேர்ந்த அரசு தொடர்புடைய ஊழியர்களுக்கு ஏற்றங்கள் தரக்கூடிய மாற்றங்கள் உண்டு. அரசியல்வாதிகளை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திடீர் திடீர் கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. Mines contract, road contract, building contract இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் 1/1/2016 2026லேருந்து 31/12/2026 வரலும் அது அற்புதமான நிகழ்வுகளை நிகழ்த்தக்கூடியது. சரி, இதுல ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க என்ன பரிகாரம் செய்யலாம்? ஃபஸ்ட்டு சரணாகதி, சரணாகதி எம்பெருமான் சூரியனை சரணாகதி அடைகிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் வீட்டில் இருக்க பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் உள்ள சூரிய பகவானை போய் வணங்குங்க. ஒன்று. சரி, அடுத்தது ஏதாவது எளிய தானங்கள் இருக்கா அப்படின்னாக்க எளிய தானங்கள் இருக்குது. எப்பொழுதுமே சூரியனுக்கு பிடிச்சது அப்படின்றது தான தர்மங்கள். தான தர்மங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு வேத பாடசாலைக்கு இந்த 1/1/2026லேருந்து 31/12/2026 வரலும் அந்த வேத பாடசாலையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் வாங்கி கொடுங்க, அரிசி வாங்கி கொடுங்க, அந்த குழந்தைகளுக்கு துணி வாங்கி கொடுங்க. வேதத்தை நாம் ரட்சித்தால் வேதம் நம்மளை ரட்சிக்கும். ஒன்று. அதுக்கு அடுத்தது நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள கோசாலையில் கோவுக்கு இந்த 1/1/2026லேருந்து 31/12/2026 வரையிலும் அந்த கோவுக்கு தேவையான வைக்கோல், புல், அகத்திக்கீரை, அங்கே பராமரிக்கக்கூடியவங்களுக்கு உண்டான ஏதாவது ஒரு காரியங்கள் செஞ்சு கொடுங்க. எப்பொழுதுமே தான தர்மங்கள் கை கொடுக்கும். கர்ணனை கடைசி வரையிலும் உயிர் போகாமல் காப்பாற்றினது அவன் செய்த தானம். அதுக்கப்புறம்தான் யாரா எப்படிடா இவன் திருப்பி திருப்பி பழச்சிக்கிட்டே இருக்கான்னு கிருஷ்ண பகவானே ஒரு அந்தன ரூபத்தில் வந்து நீ செய்த தானங்களை எனக்கு தானமாக கொடு அப்படின்னு கேட்டது. அப்போ இந்த தானங்கள் வேதத்தை நாம ரட்சிச்சோம்னாக்க நம்மளை வேதம் ரட்சிக்கும். அதே போல கோவை நாம ரட்சிச்சோம்னாக்க கோ நம்மளை ரட்சிக்கும். நம்மளை பொறுத்தளவுக்கு பாரத தேசத்தை பொறுத்தளவுக்கு கோவும் சரி, அந்தணர்களும் சரி, வேதம் படிக்கிறவங்களும் சரி, கடவுளுக்கு சமமானவர்களாக நம்ம பாதிக்கிறோம். கோல சகல தேவதைகளும் வாசம் செய்கிறதா நம்மளுடைய வேத புராணங்களும் ஐதீகம் சொல்லுது. அப்ப கோவையும் அந்த வேத பாடசாலைகளுக்கும் உண்டான தான தர்மங்களை இந்த 1/1/2026லேருந்து 30/11/2026 வரலும் பண்ணிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். நிம்மதி கிடைச்சா ஆட்டோமேட்டிக்காக குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைச்சா பித்திருக்களுடைய அருள் கிடைக்கும், இஷ்ட தெய்வத்தோட அருள் கிடைக்கும். அப்போ அந்த சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனாலேயோ புத்திநாதனாலேயோ அந்தரநாதனாலேயோ சூட்சமநாதனாலேயோ கிடைக்கக்கூடிய கெடுபலன்கள் அத்தனையுமே நல்ல பலன்களாக மாறுமா, நல்ல பலன்களாக மாறும். சரி, இப்போ மொத்தத்தில் இந்த 1/1/2026லேருந்து 31/12/2026 வரலும் சிம்மராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்கும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ KS ஐயங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சிம்ம ராசியை பொறுத்தவரை பார்த்தீர்களேயானால் பொதுவாகவே இந்த வருஷம் 2026 பெரிய ஏற்றத்தை கொடுக்காது. இருந்த போதிலும் உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்பொழுது 8ஆம் இடத்துல சனி பகவான் வரார். சமசப்தமத்தில் ராகு இருக்கிறதுனால உடல்நிலையில் தொய்வு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானும் உங்களுடைய ராசியில் வர்றதுனால திருமண பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு வெளியூர் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிற மாணவர்களுக்கு வந்து அவங்க நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்காது. கொஞ்சம் அதை விட கிரேடு கம்மியாக இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் தான் போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் அதுவும் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்தவர்கள், அரசியல் செல்வாக்கு பெற்றவர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், சில அசிங்கங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியில் 6ஆம் இடத்துல வந்து ராகு ஒருவர். ராகு 6ஆம் இடத்துல வரும்பொழுது உங்களுக்கு எல்லா விதமான போட்டிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். 12ஆம் இடத்துலையும் கேது போகிறார். அதனால் வந்து குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சொந்த ஊர் கோவிலில் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதாவது யோகிகள், முக்தி பெற்ற முனிவர்கள், யோகிகள், இவங்க மாதிரியான சித்தர்கள் இந்த பீடத்திற்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, பணம் வரும். இருந்தாலும் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வாசக்கால் பண்ணுறவங்க, அந்த தச்சு வேலை செய்கிறவங்க, அதுவும் வாசக்கால் பண்ணக்கூடிய தச்சு வேலை செய்கிறவங்க, அரண்மனை இது பண்ணுறவங்க, இவன் அதே மாதிரி தங்கம் விற்கிறவங்க, தங்கத்தில் வந்து இது அந்த ஆபரணங்கள் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். பண வரவில் பார்த்தீங்களே ஆனால் எதிர்பாலினத்தை, அதாவது பார்ட்னர்ஷிப்பில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாமல் யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த 2026 கடந்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் அப்படின்றத சொல்கிறோம். உங்களுக்கு ஒரு 75% மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, 1/1/2026 அற்புதமான ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. இது கன்னியாராசிக்காரங்களுக்கு என்னென்ன அற்புதங்களை நிகழ்த்த போகுது அப்படின்னு பார்க்கலாமா? இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்தில் 3 பெயர்ச்சிகள் இருக்குது. இந்த 3 பெயர்ச்சிகளில் 1 சனி பெயர்ச்சி, 2 ராகு கேது பெயர்ச்சி, 3வது குரு பெயர்ச்சி. இந்த 3 பெயர்ச்சிகளும் என்னென்ன நற்பலன்களை தருது, என்னென்ன கெடுபலன்களை தருது அப்படின்னு பார்க்கலாம். கன்னியாராசிக்கு கடந்த காலகட்டங்களில் 6ஆம் இடத்துல இருந்து அதி அற்புதமான நிகழ்வை நிகழ்த்திக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்போ 7ஆம் இடத்திற்கு கெண்டச்சனியாக போகிறாரு. என்ன சாமி அதி அற்புதம்னு சொன்னீங்க, இப்போ கெண்டம்ன்றீங்களே அப்படின்னா, இந்த 1/1/2026லேருந்து 31/12/2026 வண்டி வாகனங்களில் செல்கிறவங்க முன்கூட்டியே கிளம்புங்க. இல்லைன்னா சிறு சிறு கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? 100% உண்டாகும். அப்போ prevention is better than cure. எப்போ போனோமோ அதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி கிளம்பிட்டோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். ஏன்னா இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு மார்ச்சில் மாறுறாரு, 6/3/2026. அப்போ சற்றேறக்குறைய 9 மாதம் அங்கேயே இருக்கிறாரு. அப்போ இந்த ஏழரை சனி தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் யாருக்கு அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு இவங்களுக்கு கண்டச்சனி 2.5 வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க, ராசிக்கு ஃப்ரெண்ட்லியான கிரகம் அப்படின்றதுனால சின்ன சின்ன பிரச்சனைகளை தருவார். ஆனாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க, ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, 10இல் குரு வரும்போது பதவியும் பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இந்த வருஷம் பிறக்கும்பொழுதே உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான உங்களுடைய அதிபதியின் இன்னொரு இடமான மிதுனத்தில் குரு பகவான் இருக்கார். அவர் எத்தனை மாதம் இருக்கார் அப்படின்னாக்க 5 மாதம் இருக்கிறாரு. இந்த மே மாதம் வரையிலும் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது சிறப்பாக இருக்கும். அப்போ தொழில் பண்ணுற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மேலதிகாரிகளும் சரி, உங்களுடைய கீழ் அதிகாரிகளும் சரி, கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை அப்படியே கொண்டு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க உத்தியோகத்தை விட்டும் தொழிலை விட்டும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் 5வது மாதம் வரலும் கொஞ்சம் அடக்கி வாசிங்க கன்னியாராசி சேர்ந்தவங்க. அடுத்தது 5வது மாதத்துலேருந்து 10வது மாதம் வரையிலும் சனி பகவானானவர் எங்கே வராரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க கர்க்கடகத்துக்கு வராரு. 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானங்கள். கடந்த 5 மாதமாக உத்தியோகத்தில் பதட்டமாகவே இருந்துகிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் அடுத்த இந்த 5 மாதமும் விடுதலை, விடுதலை, விடுதலை. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, திடீர் பணவரவு எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது 10வது மாதத்துலேருந்து 12வது மாதம் வரையிலும் சிம்மத்தில் குரு வராரு. சிம்மத்தில் குரு வரும்பொழுது சில மன உளைச்சல்களையும் மன குழப்பங்களையும் மன கிளேச்சமங்களையும் பொருளாதார இழப்புகளையும் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த கன்னியாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த வருஷத்தை 3ஆக பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு 5 மாதம், அடுத்தது ரெண்டாவது 5 மாதம், அடுத்தது மூணாவது 2 மாதம். இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையோடு இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதே போல் கடந்த காலகட்டங்களில் ராகு பகவான் இருக்கிறது 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 6ஆம் இடத்துல இருக்கிறவர் எப்போ வரலும் இருக்கார் அப்படின்னா 11வது மாதம் இருக்கிறாரு. அப்போ 11வது மாதம் வரலும் ராகு கேது 6வது மாதத்தில் இருக்கிறது அப்படின்றது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் மேற்கொள்ளக்கூடிய கன்னியாராசி என்பவர்களுக்கு இது ஏற்றமாக இருக்குமா? ஏற்றமாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ராசிக்கு 12ல் இருக்கிற கேது பகவான் 11வது மாதம் மாறுறாரு. அப்போ இதுவும் நல்லா இருக்குமா? இதுவும் நல்லா இருக்கும். அப்போ ஆறுதல் தரக்கூடிய விஷயங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த ராகு கேது இருக்கிறது ஆறுதல் தரக்கூடிய விஷயங்கள். சரி, மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த வருடம் இந்த குருவும் இந்த சனியும் என்னென்ன நற்பலன்களையும் ராகு கேது என்னென்ன நற்பலன்களையும் தருவார் அப்படின்றத நம்மளோட KS ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சனியை பொறுத்தவரை கன்னிக்கு 7ஆம் இடத்தில் போய் வரார் இந்த வருஷம். வருஷ கிரகத்திலேயே வந்து 2.5 வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய கிரகமான சனி பகவான் இந்த வருஷத்தில் மாறுறார். பெரிய மாற்றங்களை கொடுக்க போகிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். திருமண பாக்கியம் வரும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, கடகத்தில் 11ஆம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது பார்த்தேன்னா 7ஆம் இடத்துல அவர் பார்க்கிறார். அதனால் திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கன்னியாராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா சனியும் குருவும் வந்து ஒரு ஜாதகத்தில் சம்பந்தப்படும் பொழுது தான் உங்களுக்கு வந்து திருமணம் கைகூடும். இந்த காலகட்டத்தில் 2026 கண்டிப்பாக வீட்டில் கெட்டி மேளம் கொட்டக்கூடிய காலகட்டமாக அமையிறது.
எதிர்பாலினத்தவரோடு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதாவது புதுசாக வந்து மாற்றங்களை கொண்டு அதில் ஏற்றங்களை காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எல்லா விதமான கடன்களையும் அடைத்து பெரிய ஏற்றத்தை சம்பாதித்து கொடுப்பார். ஏன்னா ஆறாம் இடத்துல துர்கிரகங்கள் இருந்து, அதுவும் ராகு மாதிரியான கிரகங்கள் ஆறாம் இடத்துல இருந்ததுன்னா எல்லா விதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாக அதாவது முடிச்சு கொடுத்துரும். அதனால் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால் வந்து சத்ருக்கள் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அந்த ராகுவும் கேதுவும் பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல வந்து கேது பகவானும் ஆறாம் இடத்துல ராகு பகவானும் இருக்கப்பட்ட காலமாக இருக்குது. அவர் வந்து இந்த வருஷம் 11ஆம் மாதம், அதாவது நவம்பர் மாதத்தில் வேற மாறுறார் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இது மாறும் பொழுது பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு பகவான் வர்றார். 5ஆம் இடத்துல ராகு பகவான் வரும்போது குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்பும் சிறு சிறு தொல்லைகள் குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய காலகட்டமும் அமையும். 11ஆம் இடத்துல கேது வரும்பொழுது தொழிலில் அபரிமிதமான யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், திடீர் பண யோகம், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம். அதில் பார்த்தாலேயானால் எதை தொட்டிங்கன்னாலும் பணம் வரவு கொண்டு கொண்டு கொடுத்துட்டே இருக்கும். அதனால் பணம் கொட்டி கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டம். லாபத்தில் போய் குரு போய் உட்கார்றார். தன காரகன் லாபஸ்தானத்தில் போய் உட்கார்றதால சொல்லக்கூடிய வாய்ப்புகள், பணம் அபரிமிதமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் வர்றார். 12ஆம் இடத்துல குரு வர்றதுனால அயனசயன போகஸ்தானம் வலுப்பெறுறது. அதனால் நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கேது பகவான் இருந்துன்றதுனால மனசுக்குள்ளே சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். என்ன ஆயிடுமோன்ற ஒரு மன கிளேசங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதன் மூலியமாக எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு சரியான முடிவுகளை எடுக்க முடியாத அளவுக்கு இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் வந்த உடனே நல்ல ஒரு தூக்கம் வரும். சுப செலவுகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. சரி, மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷத்தை கொடுக்கல அப்படின்னா இந்த கன்னியா ராசிக்காரர்கள் என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம், எந்த விதமான கோவிலுக்கு போகலாம்னு ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க.
கன்னியா ராசிக்கு ஏற்ற கோயில் திருச்சி பக்கத்தில் SRM medical college பக்கத்தில் லக்ஷ்மி ஹயக்ரீவர் கோயில்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப அருள் சக்தி வாய்ந்த கோயில். அதுக்கு இந்த வருஷம் பிறந்ததுலேருந்து ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க, லட்சுமி ஹயக்ரீவரை சேவிச்சுட்டு வாங்க. சரி, எனக்கு அதை சேவிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது, வேறு ஏதாவது தர்மங்கள் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் முதியோர் இல்லங்கள் அல்லது அனாதை இல்லங்கள் இருந்துச்சுன்னா அந்த அனாதை இல்லங்களுக்கோ அந்த முதியோர் இல்லங்களுக்கோ தேவைப்படுகின்ற ப்ரொவிஷன்ஸ், மளிகை சாமான்கள் மற்றும் அரிசியை வாங்கி கொடுங்க. முதியோரை நாம் ரட்சித்தோம்னாக்க, அனாதை குழந்தைகளையும் அனாதை முதியோர்களையும் நாம் ரட்சித்தோம் அப்படின்னு சொன்னாக்க அவங்களுடைய ஆறுதலும் அவங்களுடைய வாழ்த்துக்களும் நமக்கு கிடைக்கும்போது தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனால் கிடைக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அதுக்கு அடுத்தது எளிய பரிகாரம் அப்படின்றது கோசாலை. கோசாலை அப்படின்னாக்க மாடுகள் பராமரிக்கக்கூடிய இடம், பசுக்கள் பராமரிக்கக்கூடிய இடம். அந்த பசுக்கள் பராமரிக்கக்கூடிய இடங்களுக்கு இந்த 1/1/2026 31/12/2026 வரையிலும் அந்த பசுக்களுக்கு தேவையான புண்ணாக்கு, அடுத்தது வைக்கோல் மற்றும் புல், அகத்திக்கீரை, இது எல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக கோவை நாம் ரட்சித்தோம்னாக்க, பசுவை நாம் ரட்சித்தோம்னாக்க, மாடை நாம் ரட்சித்தோம்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்யக்கூடியது தான் நம்ம கோ. அப்போ சகல தேவதைகளும் திருப்திப்பட்டு நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், வந்த பிரச்சனைகள் அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல விலகுமா? பனி போல விலகும். சரி, இதை தவிர உங்களுடைய மடாதிபதிகள், ஒவ்வொருத்துக்கும் மடாதிபதிகள் இருப்பாங்க, ஆதீனங்கள் இருப்பாங்க, மடாதிபதிகள் இருப்பாங்க, ஜீயர்கள் இருப்பாங்க. இவங்களை எல்லாரையுமே கண்டு சேவிச்சிட்டு வாங்க. அதே போல் அந்த ஆதீனங்களுக்கு மடத்துக்கு உண்டான வரக்கூடிய பக்தர்களுக்கு உண்டான பொருள்களை வாங்கி கொடுங்க. பொருள்கள்னால் ப்ரொவிஷன்ஸ் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும். மடாதிபதிகளையும் ஜீயர்களையும் மற்றும் மட அதிபதிகள் காஞ்சிபுரம் சங்கராச்சாரியார், அதே போல் உங்களுக்கு உண்டான ஒவ்வொரு மடாதிபதிகளும் சந்தித்து சேவிச்சுட்டு அந்த மடங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் எப்படி சூரியனை கண்ட பனி போல் விலகுதோ அதே மாதிரி விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் இந்த கன்னியாராசி என்பர்களுக்கு இந்த 1/1/2026 31/12/2026 வரையிலும் கிடைக்கக்கூடிய நற்பலன்களையும் கெடுக்கக்கூடிய அசுப பலன்களையும் கன்க்ளூஷனாக நம்மளுடைய KS Iyengar அவங்க தருவாங்க.
ஐயா அருமையாக சொன்னீங்க. இந்த 2026 மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கன்னியா ராசிக்கு அமையிறது.
ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். அதாவது புதிய கடன் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா கடன்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் நிறைவேறும். திருமண பாக்கியம் உண்டு. அது தவிர உங்களுக்கு பார்த்தீங்களேனால் மே மாதத்திற்கு மேலே திருமண பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய குலதெய்வம் போய் கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்கள் நிச்சயமாக போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்து ராகு நல்ல விதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். உங்களுக்கு எதிர்பாலினத்தவருக்கு நிச்சயமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மொத்தமாக நல்ல ஒரு ஏற்றமும் ஆளுமையும் நல்ல ஒரு பணவரவும் அதிகமான சொத்துக்கள் சேரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கண்டகசனி சிறு சிறு தொல்லைகளை கொடுக்கும். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருங்க. எதிர்பாலினத்தவரோட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறத கொஞ்சம் பொறுமையாக இருந்து பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் கன்னியா ராசிக்காரர்களுக்கு 95 விழுக்காடுகள் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வருஷம் வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.